இன்றைய மன்னா ஏசாயா பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இந்த வசனத்தை இன்றைக்கும் நாளைக்கும் தியானிக்க இருக்கிறோம். முதல் பகுதியை இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யேகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர். முதல் வச முதல் பகுதி சொல்கிறது, இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். இயேசு கிறிஸ்து என்கிற பெயருக்கு ஒரு அர்த்தம் இரட்சகர். அவர் ரட்சிக்க வல்லவர். அவர் நமக்கு ரட்சிப்பாக இருக்கிறபடினால் நாம் அவர் மேல் நம்பிக்கையா இருக்க முடியும். இந்த வசனம் சொல்கிறது, அவரே என் ரட்சிப்பு, அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் நம்மளை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறாராம். எல்லாவற்றிலிருந்து அவர் நம்மளை காக்க வல்லவர். நம்மளுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பாவத்துக்கு விலக்கி காக்க வல்லவர். பாவத்திலிருந்து நம்மளை ரட்சிக்க வல்லவர். நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மளை ரட்சிக்க வல்லவர். இப்படிப்பட்ட தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நீங்களும் நானும் நம்பிக்கையாயிருக்க முடியும். இன்னைக்கு நாம் சொல்ல வேண்டியது, கர்த்தர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன், ஏனென்றால் அவரே என் ரட்சிப்பு. இன்றைக்கு உங்களுக்கு அவர் ரட்சிப்பாக இருக்கிறார். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, பண பிரச்சனையா இருக்கலாம், அல்லது ஏதோ வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை, அவர் ரட்சிக்க வல்லவர். இப்படி சொல்லி ஜெபம் பண்ணுங்க, முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் ஒரு காரியத்தை ஆரம்பிச்சுட்டு பாதியில விடுகிறவர் அல்ல, முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீரே எங்கள் ரட்சிப்பு. ஆகவே உங்க மேல நாங்க நம்பிக்கையாயிருப்போம். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் இருக்கே. எங்க நம்பிக்கையை உங்க மேல வைக்கிறோம், ஏனென்றால் நீரே எங்கள் ரட்சிப்பு. எங்களை நீர் ரட்சிக்க வல்லவராயிருக்கிறீர். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போற நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.